அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை விட கஷ்டத்தையே அதிகமாக சந்தித்து வரும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. சாதகமாகவும் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன என்பதை பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் லாபத்தில் வலம் வருகிறாருங்க. குரு லாபத்தில் இருப்பது அனைத்திலும் நிறைந்த லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவருக்கு நேர் எதிராக சனி பகவான் அஷ்டமத்தில் வலம் வருகிறார். அஷ்டமத்தில் சனி இருப்பதால் நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகமாகவும் இருக்கக்கூடிய சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் நேர் எதிரெதிராக செயல்படக்கூடிய இந்த தருணம் என்பது அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்குகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நிழல் கிரகமான ராகு சப்தமத்தில் இருப்பதால் பெரிய அளவிலான குழப்பம் இல்லை. ஆனால் கேது ஜென்மத்தில் இருக்கிறார். அதே வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை பெரும்பாலும் கட்டுப்படுத்தி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே இந்த வாரத்தில் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. ஆனால் ராசியின் நாதர் ஜென்மத்தை விட்டு விலகும் போது அதிக கவனம் நிச்சயமாக தேவை. தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருகிறாருங்க. இரண்டாம் இடத்தை செவ்வாய் வலுப்படுத்துவதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள்ல நல்ல ஒரு மாற்றம் நிறைவாக சந்திக்கும் தருணமாக அமைய போகிறது. மிகவும் வலுவாக விரயத்தில் வலம் வருகிறாருங்க ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன். எனவே சிறப்பான மாறுதல், அலைச்சல் அதிகரித்தாலும் உண்டு. இதே வேளையில் சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக சந்திரனின் அமைப்பால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் முற்பகுதியில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே வேளையில் 21ஆம் தேதிக்கு பிறகு பிற்பகுதியில் மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு விரயத்தில் புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமான சூழலையும் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பெருவாரியான கிரகநிலைகள் வலம் வருவது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த மாற்றத்தை உறுதியாக தங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் அதிகமாக கஷ்டத்தையே சந்தித்து வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு வலுவாக இருப்பதால் பண பற்றாக்குறை ஏற்படாமல் பல நல்ல மாற்றம் உறுதியாக குடும்பம் சார்ந்த பணிகளில் உண்டு. எனவே வருமானம் போதிய அளவிற்கு திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் தவிர்த்து சிம்மராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் அடுத்த 7 நாட்களில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சிகிச்சை இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக செய்து முடிப்பதோடு மிக பெரிய அளவில் சிரமம் சங்கடம் என்று இருந்த பல நிகழ்வுகளை மாற்றி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல பணிகளை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மேற்கொண்டால் நல்ல மாற்றம் உண்டு. அதே சமயம் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளில் அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். உத்தியோகம், தொழில் என எந்த விதமான பணியாக இருந்தாலும் புதிதாக முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களில் ஒரு முறைக்கு இருமுறை அதன் சாத்தியக்கூறுகளை நன்கு ஆராய்ந்து அதற்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் மேற்கொள்வதன் மூலம் அதில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கும். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாறுதலை உறுதியாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக இந்த தருணத்தில் கைகூடும். புதிய விற்பனை நிலையம் திறத்தல் உள்ளிட்ட பல பணிகளை நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அனுகூலமற்ற நிகழ்வுகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை அனுகூலமாகவும் சாதகமான நன்மை நிறைந்த நிகழ்வுகளாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. மனதிற்கு பிடித்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வேலை வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி கலைத்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதே சமயம் தசாபுத்திகள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தால் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. குறிப்பாக உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம், மந்தமான பணி என்று இருந்த பல நிகழ்வுகளில் மாற்றம் கிடைக்கிறது. கட்சிக்கு ஆதரவு பெருகுவதோடு செல்வாக்கு நிறைவாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே கூடுதல் பொறுப்பும் பதவியும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மாணவர்கள் தனித்திறமையை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாய துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைவாக திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல காரியங்களை வெற்றிகரமாக சிம்மராசிக்காரர்கள் நிச்சயம் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதிர்ஷ்டத்தை விட கஷ்டத்தையே அதிகமாக சந்திக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் சிம்மராசிக்காரர்களுக்கு.